இன்றைக்கு தமிழ் மகுடம் விருதை பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் ஏர் மகாராஜனை பற்றி சில விஷயங்கள் சொல்ல வேண்டும். வேளாண் பெருங்குடி மக்களின் துயரங்களையும் துன்பங்களையும் தன் இரு எழுத்துக்களால் உள்ளபடியே எளிய மக்களும் வாசிக்கின்ற வண்ணம் மிகப்பெரிய பல்வேறு நூல்களை எழுதியிருக்கக்கூடிய அண்ணன் ஏர் மகாராஜன், அண்ணன் பாலு அவர்களை பற்றியும் சில விஷயங்களை சொல்ல வேண்டும். எளிய மக்கள் இன்றைக்கு அதிகாரத்தில் அமரக்கூடிய பல்வேறு பணிகளை, அரசு பணிகளை பெறுவதற்காக தன்னுடைய சொந்த முயற்சியால் பல்வேறு உதவியோடு எளிய மக்கள் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு அவருடைய முழு முயற்சி. அவருக்கும் வாழ்த்துக்கள் அண்ணன் மகாராஜன், ஐயா மாசோ விக்டர். அதுபோல குமரி மண்ணில் மட்டுமல்ல, கடவுளை வணங்குவதற்கு கூட அந்த மக்களுக்கு அருகதை இல்லை. கண்ணில் கண்ணில் பட்டால் பாவம், பார்த்து தொட்டால் தீட்டு, பார்த்தால் பாவம் என்ற அதிகாரத்தை வரை அடித்து நொறுக்கி சமத்துவத்தை நிலைநாட்டிய ஒரு மகத்தான தத்துவம், கோட்பாட்டை இந்த மண்ணில் நிகழ்த்தி இருக்கக்கூடிய ஐயா வையுண்ட அவர்கள். இப்படி பல்வேறு ஆளுமைகள் இந்த மண்ணில் இருக்கின்றார்கள், இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார்கள். அத்துணை ஆளுமைகளையும் விருது வழங்குவது என்பது ஒரு அங்கீகாரம். பல்வேறு விருதுகள் இந்த மண்ணில் வழங்கப்படுகின்றன. சினிமா துறைக்கு வழங்கப்படுகிறது, அமைதிக்கான விருது, நோ பல்வேறு உலகளவில் பல்வேறு விருதுகள் வழங்கப்படுகிறது. அப்படித்தான் தமிழர் அதிகாரத்தின் சார்பாக பல்வேறு ஆளுமைகளுக்கு விருது வழங்கி கௌரவ கௌரவம் செலுத்தியிருக்கின்றார்கள். முதலில் அண்ணன் தமிழ் அழகர்சாமி பாண்டியன் அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் ஷரீப் அவர்கள் சொன்னது போலத்தான் இங்கே பல்வேறு கருத்து மோதல்கள் இருந்தாலும் கூட இந்த மண்ணில் புரையோடி கிடக்கக்கூடிய ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை இழிவாக பார்ப்பதும், ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை படுகொலை செய்வதும், இங்கே கோல்டன் பரத் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார். சிங்களவன் தமிழனை சுட்டு படுகொலை செய்வது என்பது நடந்தேறக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் தினந்தோறும் இங்கே எளிய மக்களை எளிய மக்களை படுகொலை செய்ய தமிழின் பெயரால் தமிழர்கள் தான் படுகொலை செய்கின்றார்கள். இதை கேள்விக்குள்ளாக்காமல், இது போன்ற விஷயங்களை நாம் பதிவு பண்ணாமல், இதற்கெதிராக நாம் பேசாமல் தமிழரின் ஆட்சியை, தமிழரின் அதிகாரத்தை இங்கே படைப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒருவேளை தமிழரின் ஆட்சி அல்லது தமிழர் அதிகாரம் தமிழரின் கையில் அதிகாரம் வந்தால் எந்த தமிழர் ஆளுவது என்பதுதான் இங்கே சிக்கலாக இருக்கும். யார் கையில் இந்த அதிகாரத்தை ஒப்படைப்பது அல்லது எந்த தமிழர் இங்கே ஆளுவது என்பது ஒரு சிக்கலாக இங்கே மாறக்கூடிய ஒரு விஷயம் தினந்தோறும் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. அதே போலத்தான் ஆரிய பண்பாடு. இன்றைக்கு தமிழரின் முதல் கடவுள், தமிழர் தமிழரின் முதல் கடவுளான முருகனை சுப்பிரமணியாக மாற்றியது ஆரிய பண்பாடு. அதற்கெதிராக கேள்வி எழுப்பாமல் இன்றைக்கு தமிழ் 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 கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகனிற்கு தமிழில் வழிபாடு நடத்தவில்லை. தமிழில் வழிபாடு வேண்டும் என்றால் அதை தடுக்கக்கூடிய சக்திகளாக எங்கள் பல்வேறு சக்திகள் முன்னால் நிற்கின்றன. அவர்களுக்கு எதிராகவும் நம்முடைய கேள்விகள் இருக்க வேண்டும் என்று கேட்டு அண்ணன் ஷரீப் அவர்கள் சொல்வதை நானும் வழிமொழிகிறேன் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நேரம் என்றால் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.